நான் இந்த கண்டிஷனில் இருக்குதுண்ணே. இப்போ இந்த கண்டிஷன் இன்னும் மருந்து போடலை. கேஆர்எஃப் சிரப்பு இருக்குது. இந்த மருந்து நான் போடலை. இப்போ வந்து இன்றைக்கி தான் டெலிவரி டெலிவரி ஆகிருக்கு. சரிங்களா? இது ஃபால்ட்டில் இருக்குண்ணா. அது காலே நிற்காதுண்ணே. அது அது அதால் நிற்கவே முடியாது. தெரியுதுங்களா? தாங்க தாங்க கால் பார்க்க நமக்கு ஒரு இதாக இருக்குது. அது தெரியுது பாருங்கள் உங்களுக்கு கால், ரெண்டு காலுமே. அது ரொம்ப நேரம் அதால் நிற்க முடியாது. இந்த ஸ்டேஜ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜுண்ணா. மருந்து இன்னும் இதுக்கு நான் எதுவுமே இன்னும் போடலைண்ணா. ரொம்ப அது ஒரு இதாகவே இருக்குது. அது விட்டோம்னாலும்
இது மாதிரி கண்டிஷனில் இருந்த ஒரு புறா மருந்து கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
கால் இழுத்து வாதம் மாதிரி வந்துடுச்சுண்ணா. இது ஒரு டூ டேஸு எந்திரிச்சு நிற்கவே இல்லைண்ணா. சுத்தமாக நிற்கல, நிற்கவும் இல்லை. அது நடக்கிறதே வந்து மண்டி போட்டுக்கும். ஆனால் இப்போ இந்த சிரப்பை கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அந்த வாதமும் க்யூர். நாங்கள் பாருங்கள், நல்லா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இல்லைன்னா இது இவ்வளோ தூரம் நடக்காதுண்ணே. இந்த கேஆர்எம் சிரப்பு தான், காப் சிரப்பு தான் கொடுத்தேன். வேறு எதுவும் கொடுக்கல. ஆன்டிபயோட்டிக் வேறு எதுவும் மெடிசனும் கொடுக்கல. இதுவும் உங்களுக்கு ரெக்கவரு தான். கால் நடக்கிறது எது பார்த்தீங்களா? அந்த கால் இழுத்த மாதிரி அந்த விரலை தூக்கி வைக்கும் போதே அது அந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இந்த மருந்து என்ன ஒரு த்ரீ டேஸ் தான் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு கரெக்டாக த்ரீ டேஸு. தீனியும் பொறுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருக்குது. இன்னும் ஒரு டூ டேஸ் கொடுத்தேன்னா ஃபுல் க்யூர்ண்ணே. சூப்பர்ண்ணா ரிசல்ட்டு. கேஆர்எஃப் காப் சிரப்பும் நல்ல ரிசல்ட்டுண்ணா, பக்கா ரிசல்ட்டு, நல்லா இருக்குது. பேடுக்கு நான் நினச்ச அளவுக்கு அது வாதமுக்கும் ஓகேண்ணா, சூப்பர் ரிசல்ட்டுண்ணா. இங்கே பாருங்கண்ணா, பறந்து நல்லா நீட்டாக உக்காருதுண்ணா.
ஸோ மெடிசன்ஸ் வந்து இந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கும். நீங்கள் தைரியமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுவும் புறாக்களுக்கு, ரேசிங் பீஜனுக்கு, ஹோமர் புறாக்கு எல்லாத்துக்குமே நல்லா ரிசல்ட் இருக்கும். Love birds, finches, cockatiel, African birds இது எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சாலுமே போதும். நோய் வந்த புறாங்களுக்கு வாய் வழியாக டைரெக்டாக கொடுத்தீங்கன்னா க்யூர் பண்ணலாம். லத்திக்கட்டு, அம்மை, வெள்ளை கழிச்சல், கால் ஃபால்ட்டு, தலைமுறுக்கி, தலையாட்டி இது எல்லாமே சரி செய்யும். சளி சரி செய்யும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புறா வளர்க்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மெடிசன்ஸ் ப்ரைஸு கம்மி தான், ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் வரும். நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். புறாவை இழப்பு இல்லாமல் வளர்க்கலாம். நன்றி.